ஆந்திர மாநிலம் சித்தூரில் மாமன்னர் மருதுபாண்டி சகோதரர்களுக்கு சிலை நிறுவிய ஆந்திர மாநில முதலியார் நலன் மற்றும் மேம்பாட்டு சங்கத்தின் முன்னாள் தலைவரும் ஆந்திர மாநில முதலியார் நலன் மற்றும் மேம்பாட்டு சங்கத்தின் தலைவருமான புல்லட் டி ஜி சுரேஷ் அவர்களுக்கு பாராட்டு விழா சென்னை கோடம்பாக்கம் அன்னை அஞ்சுகம் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. அகமுடையார் கல்வி வளர்ச்சி சங்கம் மற்றும் அறக்கட்டளைகள் தலைவரும் வாக்ஸ் குழுமத்தின் தலைவருமான ராவணன் ஞானசுந்தரம் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரிகளான கற்பூர பாண்டியன், கணேசன், ராஜரத்னம், முன்னாள் I P S அதிகாரி வனிதா, தமிழ்நாடு டாக்டர் ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் பாஸ்கரன் மணிமாறன், சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழுமத்தின் முன்னாள் நிதி ஆலோசகர் மலைச்சாமி, தமிழ்நாடு குடிசை மாற்று வாரிய ஓய்வு பெற்ற நிர்வாக பொறியாளர் சேகர், தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக செனட் உறுப்பினர் சரவணகுமார், அகமுடையார் கல்வி வளர்ச்சி சங்க முன்னாள் தலைவர் கௌரி சங்கரன், கே வி டி பல்நோக்கு மருத்துவமனையின் நிறுவனர் செந்தமிழ் பாரி ஆகியோரை சென்னை எம் எம் ஏ எஸ் கூட்டமைப்பின் தலைவர் அரிமா ஏ வி குமரேசன் வரவேற்று பேசினார். அகமுடையார் கல்வி வளர்ச்சி சங்க செயலாளர் அரிமா ஏ சரவணன் நன்றி உரை வழங்கினார். விழா நிகழ்ச்சியை சென்னை எம் எம் ஏ எஸ் கூட்டமைப்பின் செயலாளர் முத்துக்குமார் தொகுத்து வழங்கினார்.
தன்னுடைய அரசின் பாதுகாப்புத்துறையின் தலைமை இடமாக ராமநாதபுரம் அருகே உள்ள சூரன் கோட்டையை நிறுவினார். ஆயுதங்கள் தயாரித்தலும் பல்வேறு போர் முறைகளில் பயிற்சிகளும் இங்கு நடைபெற்றன. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இராணுவ பயிற்சி சாலையில் மருதுபாண்டியர்கள் பயிற்சி பெற்றனர். வீர தீர செயல்களை செய்த மருதுபாண்டியர்கள் சேது மன்னரின் சேதுபதி மன்னரின் அன்பை பெற்றனர். காலம் உருண்டோடியது. ஒரு நாள் சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாத சேதுபதி சேதுபதி மன்னரிடம் திறமையான தகுதி வாய்ந்த வீரர்கள் இருந்தால் சிவகங்கை சீமைக்கு அனுப்பி வைக்குமாறு வேண்டி கேட்டுக்கொண்டார். உடனே மருது இவரை அழைத்து சிவகங்கை சமதா சமஸ்தானத்திற்கு அனுப்பி வைத்தார். அங்கே அவர்கள் முத்து வடுகநாதரின் அன்பை பெற்று அங்கு அமைச்சர் பதவியை ஏற்றனர். பெரிய மருது பாண்டியர் வேட்டையாடுவதிலும் வலறி வீசுவதிலும் வல்லமை வாய்ந்தவர். போரை போர்களை திட்டமிட்டு நடத்துவதிலும் அரசியல் தந்திரத்திலும் திறமை திறமை பெற்றவராக விளங்கினார்.